காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி இருநூற்று அறுபத்தி ஐந்து. தெய்வங்களின் தொடர்பு. சங்கீத நாட்டிய கலைகளுக்கு தெய்வங்களோடையே இப்படி சம்பந்தம் ஏற்படுத்தி இருக்கிறது. நடராஜமூர்த்தி போல லோகத்திலே எதுவும் கிடையாது என்று இன்று லோகத்தில் இருக்கிற அறிஞர்கள் எல்லாரும் சொல்கிறார்கள். நம் தேசத்துக்கு ரொம்ப உசந்த சிம்பலாக வெளி தேசத்தில் இருக்கிறவர்களுக்கு ஏதாவது பிரசன்ட் பண்ணுவதென்றால் ராஜாங்கத்தினரே நடராஜ விக்கிரகம்தான் கொடுக்கிறார்கள். அந்நிய தேச மியூசியம்களுக்கு மில்லியன் இரண்டு மில்லியன் டாலர் விலைக்கு போவது நம் கோவில்களிலிருந்து திருடின நடராஜர் ஆனதென்றால் அந்த நடராஜாவின் சிறப்பு முழுவதும் நடனத்தால் ஏற்படுவதுதான். நர்த்தன கணபதி, காளிங்க நர்த்தன மூர்த்தி, நடன சரஸ்வதி என்றெல்லாமும் நாட்டிய மூர்த்திகள் இருக்கின்றன. வாத்தியங்களை எடுத்துக்கொண்டாலும் ஒரே தெய்வ சம்பந்தம்தான். கலை தெய்வம் என்றே சொல்கிற சரஸ்வதி கையில் வீணை இருக்கிறது. வீணைதான் நம் சங்கீதத்துக்கே ஜீவநாடி என்பார்கள். அதனால் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் உள்ள வீணைக்கென்று ஒரு பெயர் உண்டு. கச்சபி என்பது சரஸ்வதியின் வீணை. விபஞ்ச காயந்தி என்ற சௌந்தரியலகரி ஸ்லோகத்தில் சரஸ்வதியானவள் அம்பிகையின் சந்நிதியிலே சிவலீலைகளை வாயால் பாடிக்கொண்டே விபஞ்சி வாசிக்கிறாள் என்று ஆச்சாரியால் வர்ணித்திருக்கிறார். விபஞ்சி என்பது வீணைக்கு ஒரு பொது பெயர். நாரத கானம் என்பதாக சங்கீதத்தில் பரம உத்கிருஷ்டமானதை சொல்கிறோம். தியாகராஜ சுவாமிகளுக்கு சங்கீத சாஸ்திர புஸ்தகத்தை கொடுத்து அனுகிரகித்தவர் நாரதர்தான். நாரத குருசாமி என்று அவர் மேலேயே தியாகையர்வாள் பாடியிருக்கிறார். நாரதர் கையிலும் வீணை இருக்கிறது. அந்த வீணைக்கு மகதி என்று பேர். எம் இறை நல் வீணை வாசிக்குமே என்பதாக அப்பர் சுவாமிகள் பரமசிவன் வீணாகானம் செய்து கொண்டிருப்பதை சொல்கிறார். கைலாசத்துக்கு அடியிலே மாட்டிக்கொண்ட ராவணேஸ்வரன் அதிலிருந்து விடுபடுவதற்காக தன் சிரசுகள் நரம்புகள் ஆகியவற்றை அறுத்து வீணை பண்ணி அதில் சாமகானத்தை வாசித்தே ஈஸ்வரனை பிரீத்தி பண்ணி மீண்டான் என்று கதை. கிருஷ்ண பரமாத்மா என்றாலே அவரோடு இணை பிரிக்க முடியாததாக புல்லாங்குழல் வந்துவிடுகிறது. வேணுகோபாலன், முரளிதரன் என்றெல்லாம் அவருக்கு பெயர்கள் ஏற்பட்டிருக்கின்றன. பிரதோஷ ஸ்தோத்திரம் என்று ஒன்று உண்டு. அதிலே அத்தனை தெய்வங்களையும் கீத வாத்தியங்களோடு சம்பந்தப்படுத்தி சொல்லியிருக்கிறது. சாக்ஷாத் பரமேஸ்வரன் பிரதோஷ காலத்தில் அம்பாளை ரத்ன பீடத்தில் உட்கார்த்தி வைத்துவிட்டு அவளுக்கு எதிரே கைலாச மலையிலே நடனம் செய்கிறானாம். அவனுடைய டான்ஸுக்குத்தான் ஆர்கெஸ்ட்ராவாக அத்தனை தேவர்களும் வாத்தியம் வாசிக்க வந்திருக்கிறார்களாம். வாக்தேவியான சரஸ்வதி வீணை வாசிக்கிறாளாம். வீணைக்கு வல்லகி என்று ஒரு பேர். அந்த பெயரைத்தான் இங்கே சொல்லியிருக்கிறது. இந்திரன் புல்லாங்குழல் ஊதுகிறானாம். பிரம்மா ஜால்ரா போடுகிறாராம். லக்ஷ்மி வாய்ப்பாட்டு பாடுகிறாளாம். விஷ்ணு மிருதங்கம் வாசிக்கிறாராம். நந்திகேஸ்வரரைத்தான் பொதுவில் மிருதங்கத்துக்கு சொல்வது வழக்கம். ஆனால் பிரதோஷ தாண்டவத்தின் போது நந்திகேஸ்வரர் எஜமானனின் லாவண்யத்தில் தன்னையே மறந்து போய்விட்டார் போலிருக்கிறது.
அதனால் மகாவிஷ்ணு மிருதங்கம் வாசித்திருக்கிறார். பரமேஸ்வரனோடு மகாவிஷ்ணுவுக்கு எத்தனை விதமான உறவுகள் இருக்கின்றன என்று நம் ஆச்சாரியால் சிவானந்த லகரியில் பாணத்வம் ரிஷபத்வம் என்ற ஸ்லோகத்தில் அடுக்கி கொண்டு போகிற போதும் அவர் சிவ தாண்டவத்துக்கு மத்தளம் கொட்டுவதை மிருதங்க வகதா என்று குறிப்பிடுகிறார். பிரதோஷ நாட்டியத்தில் அம்பிகையை சிவ தாண்டவத்தை வெறுமே பார்த்து கொண்டு ரசிப்பவளாக மாத்திரம் சொல்லியிருக்கிறது. இந்த ஆனந்த தாண்டவத்தை மட்டுமின்றி கல்ப பிரளயத்தில் எல்லாவற்றையும் தன்னில் ஒடுக்கிக் கொண்டு ஈஸ்வரன் சம்ஹார தாண்டவம் செய்யும் போதும் அம்பாள் ஒருத்தி மட்டுமே அழிந்து போகாமல் அதை பார்த்து கொண்டிருக்கிறாள் என்று லலிதா சகஸ்ரநாமத்தில் சொல்லியிருக்கிறது. மகேஸ்வர மகாகல்ப மகா தாண்டவ சாட்சினி. அந்த பரதேவதையையே சங்கீத தேவதையாக சொல்லும்போது ராஜமாதங்கி, ராஜசியாமலா என்று பெயர். மீனாட்சி மேமுதம் தேஹி ராஜமாதங்கி என்று தீட்சிதர் பாடியிருக்கிறபடி மதுரையிலே நித்திய வாசம் பண்ணுகிற மீனாட்சியானவள் பராசக்தி சங்கீதத்தின் அதி தெய்வமாக இருக்கப்பட்ட கோலம்தான். காஞ்சிபுரத்தில் காமாட்சி கோயிலிலும் இவளுக்கு தனி சந்நிதி இருக்கிறது. சியாமளா தண்டகம் இப்படி சங்கீத மூர்த்தியாக இருக்கப்பட்ட பராசக்தியை பற்றியதே. நவரத்னமாலா என்பதாக ஓம்கார பஞ்சர சுகீம் என்று ஆரம்பிக்கிற ஸ்துதி ஒன்றை காளிதாசன் செய்திருக்கிறான். அதுவும் இந்த சியாமளா தேவியை பற்றியதுதான். அதிலே இவளும் சரஸ்வதியைப் போலவே கையில் வீணை வைத்து கொண்டிருப்பதாக சொல்லியிருக்கிறது. வீணா சங்கிராந்த காந்தஹஸ்தாம். நிறத்தில் மட்டும் அவளுக்கும் இவளுக்கும் நேர் வித்தியாசம். சரஸ்வதி நல்ல வெளுப்பு, இவளோ சாம்பல் கருப்பு. அதனால்தான் ஷியாமளா என்று பெயர். இவளுடைய லாவண்யம் நிறைந்த கையின் நுனி விரல் வீணையின் தந்திகளில் எப்போதும் சஞ்சாரம் பண்ணி கொண்டிருக்கிறது. அவள் இப்படி இருக்கிறாள் என்றால் நாமும் சங்கீத உபாசனையால் அவளை பிடித்து விடலாம் என்று அர்த்தம். நிறைய சாஸ்திராபியாசம் பண்ணி யோகாதிகளால் சித்தத்தை நிறுத்தி வசப்படுத்த முடியாத நாமும் ஸ்வரங்களில் லயிப்பதால் மனசை நிறுத்தி அவளுடைய சரணார விந்தத்தில் அதை கிடத்தி விடலாம். சுலபமாக அவள் கடாட்சத்தை பெற்றுவிடலாம். பிரதோஷ ஸ்தோத்திரத்தை போல அந்த பிரதோஷ கால நடராஜ தாண்டவத்தை வர்ணிப்பதாக சம்பு நடன அஷ்டகம் என்று ஒன்று உண்டு. இது பதஞ்சலி பண்ணின ஸ்தோத்திரம். அவர் ஆதிசேஷன் அவதாரம். அவரைப் போலவே நடராஜாவோடு சதா இருக்கும் வியாக்கிரபாதர் புலிக்கால் பெற்றவர். பாம்பு, புலி முதலான குரூர ஜந்துக்களையும் சங்கீத நாட்டியங்கள் பிரேமையாய் சாந்தமாய் பண்ணிவிடுகிறதென்று அர்த்தம். இந்த அஷ்டக ஸ்லோகங்களில் சொல் அமைப்பாலும் கதியாலும் சொல்கிற போதே எதிரே நாட்டியம் நடக்கிறது போன்ற பிரமை தட்டும்.
இதை பிரதோஷ பூஜையில் நிருத்யோபச்சாரம் பண்ண வேண்டிய இடத்தில் வாஸ்தவமாகவே சந்திரமௌலீஸ்வரருக்கு நாட்டியமாக அர்ப்பணிக்க வேண்டும் என்று எனக்கு ஆசையாய் இருந்தது. மடத்திலே ஸ்திரீகள் ஆடுவதற்கு இடமில்லை. அதனால் திரவியத்தையோ கீர்த்தியையோ முன்னிட்டதாயில்லாமல் பூஜாங்கமாக ஈஸ்வரனுக்கு சமர்ப்பணமாவதுதானே என்பதால் நம்முடைய ஆஸ்தான சங்கீத வித்வானையே இந்த ஸ்தோத்திரத்துக்கு அபிநயம் பிடிக்கும்படி சொன்னேன். அவர் முதலில் பயந்தே போய்விட்டார். எத்தனையோ வருஷம் நாட்டிய சிக்ஷை சொல்லிக்கொண்டால்தானே இது வரும், தமக்கு பாட்டில் உள்ளது போல டான்ஸில் பரிச்சயம் இல்லையே என்பதால் பயப்பட்டார். நான் தான் ஒன்றும் பயப்பட வேண்டாம், நடராஜாவை நினைத்து கொண்டு குயவன் களிமண்ணை துவைக்கிற மாதிரி காலாலே பண்ணிக்கொண்டு சொல் போகிற போக்கில் கையை காட்டிக்கொண்டு போ, சரியாய் வந்துவிடும் என்று தைரியம் கொடுத்தேன். அப்படியே நன்றாக அமைந்தது. சிதம்பரத்திலே சுத்த மத்தளம் என்கிற ஸ்பெஷல் டைப் மத்தளம் நடராஜாவுக்கு வாசிக்கப்படுகிறது. அதனால் இந்த சம்பு நடன அபிநயத்தின் போதும் இங்கே சுத்த மத்தளம் வாசிக்குமாறு ஏற்பாடு செய்தது. சங்கநாதத்தையும் சேர்த்து கொண்டது. இதனால் பூஜையிலேயே சாநித்தியம் கூடுதலாகிவிட்டார் போல இருந்தது. இதற்கெல்லாம் என்ன அர்த்தம் என்றால், ஸ்ருதி லய சங்கீதம் நிருத்தியம் எல்லாமே உபாசனையாக அபியசிக்கப்பட்டால் நம்மை ஈஸ்வர சன்னிதானத்திலேயே கொண்டு போய் நிறுத்திவிடும். முடிவிலே அந்த சன்னிதானம் எங்கே இருக்கிறது? நம் ஹிருதயத்துக்குள்ளேயே தான். அதற்குள்ளே அடங்கி ஆத்ம ஆனந்தத்தை அடைய சங்கீதம் ஒரு வழி.